எல்லார் வீட்லயும் இன்னைக்கு பசங்க இருக்காங்க. எல்லா பெற்றோரும் இந்த அரசுடைய பொய்யான வாக்குறுதியை நம்பி இந்த மாணவர்களை இன்றைக்கு கட்டாயப்படுத்துகிறார்கள். அதனால் இன்றைக்கு மாணவர்கள் தற்கொலைக்கு முயன்று கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முழுக்க முழுக்க காரணம் திமுக. ஆகவே இந்த திமுக அரசினுடைய தமிழகத்துடைய முதல்வருடைய, நான் கேட்கிறேன், இன்னொன்னு கேட்கிறேன், அவருடைய புள்ள ஒண்ணு இருக்கிறார் உதயநிதி, அவர் சொன்னார், என்ன சொன்னாரு? போராட்டத்தெல்லாம் எங்க அப்பாவுக்கு ரகசியம் தெரியும், நீட்டு ரகசியத்தை ரத்து செய்கிற ரகசியத்தை எங்க அப்பாவுக்கு தெரியும். எங்கயா போச்சு? நாலு வருஷம் ஆச்சு, இன்னுமா தேடுறியா? சரி, என்ன சொன்ன? நீ சொன்னாலும் பரவாயில்ல, எங்களை பார்த்து என்ன சொன்ன? சூடு சொரண மானம் சூடு சொரண இருந்தா இந்த அரசு ரத்து பண்ணணும்னு எங்களை கேட்டேன். சரி, நாலு வருஷம் ஆச்சு, இன்னுமாடா அவனுக்கு சூடு சொரண வெக்கம் மானம் சூடு உரைக்கல. ஒரு பால் டாயில் குடிச்சாலும் சொரண எல்லாம் போச்சு. யார் பால் டாயில் குடிச்சான்னு எனக்கு தெரியாது. எங்களை பார்த்து கேட்டியே மான ஈனம் சூடு சொரண, இப்ப எங்கடா போச்சு உனக்கு மான ஈனம் சூடு சொரண? இருபத்தி ரெண்டு உயிர்களை பலி வாங்கி இருக்கிறது உங்களுடைய அரசு.